வணக்கம். இன்று இலங்கையில் மிகவும் பிரசித்தி பெற்ற மிகவும் ஒரு சுவையான ரிச்சான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது சிக்கன் பாலாண்டி கொத்து. அதுக்கு நான் இந்த கோழியை முதல்ல பொரிச்சு எடுக்கிறேன். உப்பு மஞ்சள் எல்லாம் பிரட்டி போட்டு பொரிச்சு எடுக்கிறேன். இப்போ அந்த பொரிச்ச எண்ணெயில் கொஞ்சம் விட்டு இஞ்சி பூண்டு விழுதை போட்டு தாளிக்கிறேன். இப்போ நீங்கள் ரெஸ்டாரண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாகவே முட்டையை போட்டுடுவாங்க. அப்படி போட்டால் முட்டை கரைஞ்சிரும் கடைசியில். அதுக்காக இஞ்சி பூண்டு விழுது போட்டு இப்போ வெங்காயம், ரம்பையில் கறிவேப்பிலை, பச்சை மிளகாய் வெள்ளத்தையும் போட்டு கொஞ்சம் ஒரு 3 நிமிஷத்துக்கு வதக்குவோம். நம்ம வெட்டுக்குள்ளே வெங்காயம் நம்மளை அள வச்சது தானே. அப்போ அவர் அந்த வீராப்பு கொஞ்சம் அடங்கு வரைக்கும் போட்டு கொஞ்சம் வதக்குவோம். இதுக்கு பிறகு தான் நாங்கள் மரக்கறி சேர்க்க வேணும். நீங்கள் நேரத்தோடையே முட்டையை போட்டு செஞ்சீங்கன்னா கடைசியில் முட்டை கரைஞ்சி முட்டை உங்களுக்கு கிடக்கிறது தெரியாது. முட்டை கொஞ்சம் கடி போடணும். இப்போ கோவா, கறி மிளகா, கேரட், லீக்ஸ் இந்த எல்லா மரக்கறிகளுமே நீள வாக்கில் வெட்டியிருக்கிறேன்னு பாருங்கள். இந்த கொத்துக்கு இப்படித்தான் வெட்ட வேணும். அது பார்க்குறதுக்கு அழகு. இதுதான் அந்த கொத்து கட்டிங்கன்னு சொல்கிறது. இப்போ உப்பு போடுறேன். அதோட ஏலம் கருவா கிராம்பு மூன்றும் பவுடர் ஆக்குனேன். அந்த மசாலா பவுடர் போடுறேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், அதை ஒதுக்கிட்டு இப்போ தான் நான் முட்டையை உடைச்சி ஊற்ற போகிறேன். முட்டையை நேரத்தோட விட்டால் அது கரைஞ்சிடும். இப்படி போட்டு கொஞ்சம் அதை வேக விடணும். நீங்கள் வேக விடாமலே கலக்கினீங்கன்னா உங்களுக்கு அந்த கொத்து ஃபுல்லாக ஓவர் அந்த முட்டை மணம் மணக்கும், ஸ்மெல், இந்த வெடுக்கு மணம் மாதிரி மணக்கும். அதால் கொஞ்சம் முட்டையை வேக விட்டு அதுக்கு பிறகு கலந்து மரக்கறியோட மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த கொத்துக்கு முட்டை கரையக்கூடாது. முட்டை பீஸ் பீஸாக கிடக்க வேணும். துண்டு துண்டாக கிடந்து கடி விடணும். அதுதான் டேஸ்ட்டும் பார்க்குறதுக்கும் அழகு. அதோட இந்த கோழிக்கு நான் எலும்பு எடுத்து போட்டு தான் வச்சுருக்கிறேன். கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எலும்போடு தான் போட்டு கொத்திருப்பாங்க. ஆனால் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை வர்றது இந்த கோழி எலும்பு தொண்டையில் பொறுத்து ஹாஸ்பிட்டலுக்கு இப்போ தீபாவளி சித்திரை வருஷ டைம்லெல்லாம் ஒரு சங்கடத்தை கொண்டு வந்து விட்டுரும். அதால் சின்னாக்கள் எல்லாம் சாப்பிட்றது தானே, நீங்கள் கோழி எலும்பு எடுத்து போட்டே போடுங்க. இப்போ தக்காளி சேர்க்குறேன். அதோட சூப் பவுடர் போட்டேன், கோழி சூப் பவுடர், பெப்பர் பவுடர். இப்போ வந்து பாலும் விட்டிருக்கிறேன். நான் வந்து பசுப்பால் தான் எடுத்திருக்கிறேன். அதோட இந்த சில்லி பேஸ்ட் வந்து நான் 2 மேசக்கரண்டி போடுறேன். ஏனெண்டா இதுக்குள்ளே இந்த கறி குழம்பு வந்து ஊற்றாம தான் செய்ய போகிறேன். இப்போ பால் விடுறதால, அந்த பால் தயிர் எல்லாம் விடுறதால நாங்கள் வந்து கறி குழம்பையும் விட்டால் அது உரத்த களி மாதிரி வந்துடும். அதால் சில்லி பேஸ்ட்டை கொஞ்சம் தூக்கலாக போடுவோம். சில்லி பேஸ்ட்டும் மிளகுத்தூளும் தூக்கலாக போடுவோம். இப்போ வந்து சோயா சாஸ், சில்லி சாஸ் அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இந்த சிலர் வந்து பாலுக்கு முதலே தயிரை விட்டுருவாங்க. ஆனால் தயிர் வந்து கூட வேகக்கூடாது, தயிர் கடைசியில் தான் சேர்க்க வேணும். இப்போ பாருங்கள், அந்த எலும்பு நீக்கின கோழி பீசஸ்களை நான் இதோடு சேர்க்கிறேன். பொரித்த கோழி நல்லா அவிச்சு போட்டு தான் இந்த கோழியும் பொரித்தது சுவைக்காக. இதோட இந்த பரோட்டா துண்டுகள் கட் பண்ணி வச்ச பரோட்டா துண்டுகளையும் சேர்ப்போம். இப்போ கொத்து ரொட்டி கடையில் பார்த்தீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு சத்தம் இருக்கும். இது வீடு அப்படி சத்தம் போடலாது, அது மாமியார் வீடு, சத்தம் போடக்கூடாது. அதால் மெதுவாகவே கொத்துவோம். சூப் பவுடர் போட்டு சிலர் அஜினமோட்டோ சேர்ப்பாங்க கடவழியை. நீங்கள் அது வந்து அவ்வளோ நல்லமில்லை. அதுக்கு போல் இப்படி சிக்கன் சூப் பவுடரே போடுங்க. இப்போ ஒரு மேசக்கரண்டி பட்டர் சேர்க்கிறேன். இது வந்து 10 கிராம் பட்டர். நீங்கள் இதுக்கு பதிலாக மாஜரினும் சேர்க்கலாம். இந்த இப்படி எல்லாம் சேர்க்கிறதால தான் இந்த கொத்து கொஞ்சம் விலை அதிகம். ஸ்பெஷல் சாப்பாடெலாம் இந்த இது இருக்கும். வடிவாக கிளறி கிளறி விட்டு இதை கொத்துங்க. எனக்கு இந்த கொத்து ரொட்டி கொத்துற கட்டர் இல்லை, நான் வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணுற கட்டரால தான் நான் இதை கொத்துறேன். இப்போ பாருங்க, அழகாக வந்திருக்கு. அந்த முட்டை பீசஸ் எல்லாம் தெரியுது பாருங்க. நல்ல வாசமாக இருக்குது, நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் சாப்பிடுது அடுத்த நாள் சுகர் டெஸ்ட்டுக்கு போயிடாங்க, சுகர் கூட்டி காட்டும். இப்போ வந்து வெங்காயத்தாள் என்று சொல்லுவோம், வெங்காய ஓலன்னு சொல்கிறது. அந்த ஸ்ப்ரிங் ஆனியன் கொஞ்சம் போட்டு தேசி பிழிம்பிட்டு சர்வ் பண்ணலாம். நன்றியுடன் தீபா.